வணக்கம் மக்களே. என்னடா அவன் பண்ணிகிட்ருக்கான், வெங்காயம் வெட்டிகிட்டு இருக்கான், குழம்பு வைக்க போகிறான்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை மக்களே. நம்ம கோழி குஞ்சுக்கெல்லாம் நம்ம வெங்காயம் கட் பண்ணி போடலான்னு சொல்லி தான். என்னது கோழி வெங்காயம் சாப்பிடுமா அப்படின்னு மட்டும் யாரும் கேட்டுறாதீங்க. கோழி வந்து வெங்காயமெல்லாம் சூப்பராக சாப்பிடும். பெரிய வெங்காயமாக போட்டால் தான் அதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கட் பண்ணி போட்டால், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டால் அதுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். வெங்காயம் வந்து போடுறதுனால கோழிக்கெல்லாம் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழியோட இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணும். அதனால் கோழிக்கு நோய் வரத்துக்கு முன்னாடி தடுக்கலாம். இந்த அம்மை மாதிரி நோயெல்லாம் தாக்காமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் பெனிஃபிஷியல் பாக்டீரியா வந்து வெங்காயத்தில் நிறையா இருக்கிறதுனால அது கோழியோட டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். நல்லா செரிமானம் ஆகும் கோழிக்கு. அது சாப்பிட்ற தீனி செரிமானம் ஆகிறதுனால அதுக்கு நல்ல நியூட்ரியன்ஸ் கிடைக்கும், கோழி ஹெல்த்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்புறம் கூடவே நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கிறதுனால நோயிலிருந்தும் பாக்டீரியாக்கிட்டேருந்து வர நோயிலிருந்தும் கோழியை ப்ரொடெக்ட் பண்ணும். கூடவே ஆனியனில் ஃபைபர் கண்டென்ட்டும் கொஞ்சம் இருக்குது. கோழிக்கு ஃபைபரும் அதிலேருந்து கிடைக்கும். சரி, இன்றைக்கி இந்த வெங்காயத்தை பற்றி பேசுகிறது மட்டும்தான் இந்த வீடியோவான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நாங்கள் என்னென்ன ஃபீடு எப்படி ஃபீடு கொடுக்குறோனுங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ போடுறது. சரி வாங்க போகலாம். கட் பண்ண வெங்காயத்தெல்லாம் நல்லா பொடி பொடியாக நல்லா பேஞ்சிக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அதெல்லாம் ஒட்டாமல் ஒவ்வொரு வெங்காயத்தையுமா கட் பண்ணதெல்லாம் பீஸ் பீஸாக வரும். கோழி வந்து குஞ்சு சின்ன குஞ்செல்லாம் இருக்கிறதுனால எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட முடியும். இல்லைன்னா அது கொத்தி கொத்தி சாப்பிட்றதுக்காண்டி வேஸ்ட்டு பண்ணிடும் நிறையா. இது கூடயே நாங்கள் நிறையா தானியங்கள் நல்லா நியூட்ரியன் சோர்ஸ் இருக்கிறதெல்லாம் கலந்து தான் நாங்கள் தரோம். இப்போ நல்லா என்னென்ன கலந்து கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடலை, நிலக்கடலை தான், அப்புறம் சோளம், வெள்ளை சோளம்னு சொல்லுவாங்களே அந்த வெள்ளை சோளம் தான். அப்புறம் வந்து இங்கே சைடில் பக்கத்தில் இருக்கிறது வந்து தேங்காய். தேங்காய் வந்து நல்லா பவுட்ராக அரைச்சி வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் அடுத்தது வந்து பனிவரகுன்னு சொல்லுவாங்க, நிறையா பேர் பார்த்துருக்க கூட மாட்டிங்க. அப்புறமேட்டுக்கும் நார்மலாக நம்ம அரிசி தான். இது எல்லாத்தையுமே நம்ம கலந்து தான் ஒட்டுக்காக தான் போடுறோம்.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். கோழி எல்லாமே அப்படியே ஒட்டுக்காவே சாப்பிட்ரும். சோளம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு கொஞ்சம் கலந்துக்கிட்டு அப்புறம் ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். வெங்காயம் வந்து நைட்டே இல்லைனா முன்னாடியே கட் பண்ணதெல்லாம் வேணாம், அப்போதைக்கு கட் பண்ணி போட்டால் தான் அது வெங்காயத்தில் இருக்க பெனிஃபிட் அப்படியே கோழிக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இந்த கடலை இதை மாதிரி தேங்காயெல்லாம் போடுறத வந்து அரைச்சி போட்டால் கோழி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கோழிங்க சாப்பிட்றதோட குஞ்சு சின்ன குஞ்செல்லாம் இருக்கிறனால நாங்கள் அரைச்சி போடுறோம். நீங்கள் அப்படியே பெரிய கோழிக்கு மட்டும்னா கூட அப்படியே கூட போடலாம், பெரிய கோழியெல்லாம் சாப்பிட்ரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே கலந்து மிக்ஸ் ஆகிருக்கு. நாங்கள் வந்து இது கோழிக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வீட்டில் இதை வச்சுருந்தோம் மிக்ஸ் பண்ணி. நம்ம புதுசாக வாங்கி விட்ருந்த மணிலா வாத்து ரெண்டும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சிங்க கோழிக்கு முன்னாடியே. சரி வாங்க நம்ம கோழி குஞ்சுக்கு போடலாம். நம்ம கோழிக்கு போட்டாச்சு, நம்ம வீடியோ தான் எடுக்கலை. நம்ம இப்போ நம்ம சின்ன குஞ்சு 2 செட்டு இருக்குது, அந்த ரெண்டுக்கும் போடலாம். நம்ம வந்து பனிவரகு இல்லைன்னா ஏதாவது சோளம் அரிசி இது மட்டும் தனித்தனியாக போட்டால் அது கொஞ்சமாக சாப்பிட்டு அது வந்து பழகின உணவு மாதிரி ஆயிடுறனால அது வேஸ்ட்டு தான் பண்ணுது. இப்போ இதே இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுக்கறனால அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறனால அது டேஸ்ட்டாகவும் இருக்கிறனால அது வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிடுது. அதுவும் இல்லாமல் எல்லாமே நல்லா சத்துள்ள உணவு தான் நம்ம கோழி கொடுக்கறது. தேங்காயிலேருந்து நல்லா ஃபைபர் கண்டென்ட்டு கால்சியம் எல்லாம் கிடைக்கும். வெள்ளை சோளம் வந்து நல்லா டைஜஷனுக்கும் ப்ரோட்டீனுக்கும் இருக்கும். எல்லாமே நல்லா சத்தான நியூட்ரியன்ஸ் தான் கொடுக்குறோம். இது வந்து ஒரு பேட்ச்சு இந்த கோழி வந்து சாப்பிட்ருச்சு, சாப்பிட்டுட்ருக்கு. நம்ம பக்கத்தில் இன்னொரு செட்டு கோழி குஞ்சு இருக்குது, அதுக்கு போடலாம்.
இப்போ நம்ம அந்த தீனியை கொட்டினோன்னையும் அந்த வெங்காயத்தை மட்டும் கோழி குஞ்சுங்கெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டு எப்படி விளையாடுதுன்னு பாருங்கள். கோழிக்கு இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து இந்த மெத்தேட் நல்லா இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இதே கோழி உங்கள் கோழிக்கும் போடுங்க. இல்லைன்னா கோழி வளர்த்துற உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா உங்கள் சப்போர்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.